Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் புழுங்கல் அரிசியில் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இட்லி, இடியாப்பம், பூரி, பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு 7 நாளைக்கு 7 விதமான டிஃபன் ரெசிபி ஈஸியாக செஞ்சிடலாங்க. அதுவும் ஆவியில் 3 நிமிஷம் ரேஷன் புழுங்கல் அரிசியை வேக வச்சு 10 நிமிஷத்தில் ஒரு புட்டு ரெடி பண்ணிடலாங்க. ரேஷன் புழுங்கலரிசியில் நம்ம மாவரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். காலையில் டிஃபன் 10 நிமிஷத்தில் ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் ரெசிபிஸ் எல்லாமே. நல்லா ஹெல்த்தியான ஒரு அடை ரெசிபி. ரேஷனில் கொடுக்கக்கூடிய அரிசியை வேஸ்ட் பண்ணாமல் 7 நாளைக்கு 7 விதமான ரெசிபி வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களையும் வச்சு நம்ம சிம்பிளாக கம்மியான செலவில் காலையில் டிஃபன் செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு என்ன ரெசிபின்னு பார்த்துடலாங்க. ரேஷன் புழுங்கலரிசியை 3 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு 10 நிமிஷத்தில் புட்டு ரெடி பண்ணிடலாம். வாங்க பார்த்துடலாம். இந்த புட்டு ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவு ரேஷன் புழுங்கலரிசியை நல்லா 5லேருந்து 6 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைந்து நல்லா பளிச்சுன்னு கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுனதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு கொட்டாங்குச்சி நிறையா அரிசியை ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. கொட்டாங்குச்சியில் தண்ணி வடித்த அரிசியை பார்த்திங்கன்னா அள்ளி வச்சுக்கலாங்க. நான் 2 கொட்டாங்குச்சிலையும் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அள்ளி வச்சுக்கிறேன். ஒரு முக்கால்வாசி மட்டும் இருக்கிற மாதிரி எடுத்து கொட்டாங்குச்சியில் வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. தண்ணி கொதிச்சோடனே பார்த்திங்கன்னா நம்ம கழுவி கொட்டாங்குச்சியில் அரிசி வச்சுருந்தோம். அந்த அரிசியை பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷம் மட்டும் ஆவியில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வேக தேவையில்லை. 2லேருந்து ஒரு 3 நிமிஷம். இப்போ ஒரு 3 நிமிஷம் பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் அரிசி நல்லா வெந்து வந்துருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆற விட்டதுக்கப்புறம் தட்டில் மாற்றி நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அரிசி பார்த்திங்கன்னா நல்லா ஆறி வரணும். நல்லா கம கமன் கொட்டாங்குச்சி வாசத்தோட அரிசி பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷம் வேக வச்சு ஒரு புட்டு ரெடி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். 3 நிமிஷம் ஆவியில் வேக வச்ச அரிசி பார்த்திங்கன்னா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த அரிசியை சேர்த்துட்டு தண்ணி ஊற்றக்கூடாது. 2 ஏலக்காவும் சேர்த்துட்டு நம்ம கொர கொரப்பாக விட்டு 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 அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க மிக்சியில். இந்த அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அரிசி மாவு, ரேஷன் அரிசி மாவை ஒரு சல்லடையில் சேர்த்து நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம புட்டு ரெடி பண்ணும்போது நல்லா நைஸாக இருக்கும். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா மாவு ரெடி ஆயிடுச்சு. புட்டு மாவு பிடிச்சா பிடிக்க வரணும், உதுத்தா ஊற்றி விடணும். அதான் பார்த்திங்கன்னா சரியான பக்குவம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். அரிசி தண்ணியில் ஊறின ஈரப்பதமே போதும். எதுவும் தண்ணி தெளிக்காமல் மாவை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு ஒரு வெள்ளை காட்டன் துணியில் நம்ம ரெடி பண்ண புட்டு மாவை மடித்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மடித்து விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து மடிக்க வேணாம். லேசாக மடிப்பு இந்த மாதிரி மடிச்சுட்டு இட்லி குண்டால நல்லா பார்த்திங்கன்னா தண்ணி கொதிக்கிற அளவுக்கு வந்த விட்டு ஒரு இட்லி தட்டை போட்டு நம்ம ரெடி பண்ண புட்டு மாவை பார்த்திங்கன்னா ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் வெந்தாலே போதும். நல்லா பூ போல் புட்டு மாவு நல்லா வெந்து வந்துடும்.
மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு புட்டு வெந்துருச்சா என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். துணி பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கும். ஸோ மெதுவாக ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சோண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி திரித்து பார்த்திங்கன்னா திரிக்க வரணும். இந்த மாதிரி திரிக்க வந்துருச்சுனாலே புட்டு மாவு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ புட்டு மாவை பார்த்திங்கன்னா ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டிட்டு லேசாக உடச்சி விட்டிங்கன்னா போதும், நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ தேவையான அளவு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ புட்டு மேக்கர் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம புட்டு அச்சு அப்படியே கொலா புட்டு மாதிரி நம்ம ரெடி பண்ணிடலாங்க. நல்லா உடச்சி விட்டுட்டு இப்போ ஒரு டம்ளரில் தேங்காய் சேர்த்துட்டு இந்த மாவை பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தம் கொடுத்துக்கோங்க. மாவு டம்ளர் நிறையா ஃபில் பண்ணிட்டு அழுத்தம் கொடுத்துட்டு இந்த மாதிரி அச்சு வச்சு எடுத்திங்கன்னா போதுங்க. அவ்வளோதாங்க. ரேஷன் புழுங்கல் அரிசியை 3 நிமிஷம் பார்த்திங்கன்னா ஆவியில் வேக வச்சு 10 நிமிஷத்தில் புட்டு ரெடி பண்ணியாச்சு. ரெண்டாவதாக என்ன ரெசிபினா, எப்போவுமே பார்த்திங்கன்னா இடியாப்பத்துக்கு ஈர அரிசியை நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி மாவரைச்சி அந்த ஈர மாவை நம்ம வறுத்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். அப்படி இல்லாமல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரேஷன் புழுங்கல் அரிசியில் நல்லா வெயிலில் காய வச்சு மாவரைச்சி நம்ம இடியாப்பம் செஞ்சிடலாம். இந்த இடியாப்ப ரெசிபி வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ரேஷன் புழுங்கல் அரிசி 2 கிலோ எடுத்திருக்கேங்க. நல்ல அரிசியாக பார்த்திங்கன்னா பார்த்து எடுத்துக்கோங்க. ரொம்ப மோசமான அரிசிலாம் எடுத்துடாதீங்க. ஓரளவு நல்ல அரிசியாக எடுத்துக்கோங்க. இந்த 2 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசியில் பார்த்திங்கன்னா நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 3லேருந்து 4 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா 2 கைட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவுனதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஒரு கைப்பிடி நிறையா பார்த்திங்கன்னா கல்லுப்பு எடுத்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே பார்த்திங்கன்னா 2 கைட்டையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த ரேஷன் புழுங்கலரிசியில் உள்ள அந்த பிசு பிசுப்பு இருக்கவே இருக்காது. ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் இந்த மாதிரி உப்பு கரையிற வரைக்கும் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு இது 3லேருந்து 4 தடவை மறுபடியும் நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இந்த அளவுக்கு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா இருக்கிற தண்ணியெல்லாம் அந்த அரிசி உள்வாங்கிக்கிடும். உள்வாங்கினதுக்கப்புறம் ஒரு வெள்ளை காட்டன் துணியில் நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா வெள்ளை காட்டன் துணியில் ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் ஒரு அகலமான தட்டில் பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சு எடுத்துக்கிறேங்க. 2 நாள் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கல கல கலன்னு நல்லா காஞ்சி வரணும். 1ஆ 2ஆ உடையிற அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் இதை நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிக்கலாம். ஈரப்பதமாக கொண்டு போகிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி காய வச்சு நீங்கள் இடியாப்பம் மாவு ரெடி பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரேஷன் புழுங்கல் அரிசி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு வந்திருக்குது பாருங்கள். நல்லா கல்லுப்பு சேர்த்து ஒரு 7லேருந்து ஒரு 8 தடவை நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுக்கும்போது நல்லா வெள்ளை வெள்ளையன்னு பளிச்சுன்னு இருக்கும். ரைஸ் மில்லில் கொடுத்து நம்ம இடியாப்பத்துக்குன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சூடு நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து இடியாப்பம் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு டம்ளர் அளவு நான் இடியாப்பம் மாவு எடுத்துட்டுக்கிறேன். இந்த ஒரு டம்ளர் அளவு இடியாப்ப மாவுக்கு 1.25 டம்ளர் வரை தண்ணி தேவைப்படும். ஒரு அகலமான பாத்திரத்தில் எடுத்திருந்த இடியாப்ப மாவை சேர்த்துடலாங்க. 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பும் இடியாப்ப மாவும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவு நான் சுடு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்கணும் சுடு தண்ணி. ஒரு டம்ளர் அளவையும் ஃபுல்லாகவே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கை வைக்க முடியாது, அதனால் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஆறுற வரைக்கும் பார்த்திங்கன்னா மூடி போட்டு மூடிட்டு நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறட்டும். அந்த சூட்லேயே பார்த்திங்கன்னா பாதி அளவு மாவு வெந்துடும். அதனால் மூடி போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணி சுடு தண்ணி சேர்க்கணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி விட்டு கை பொறுக்கிற அளவு சூடு வந்ததுக்கப்புறம் மாவை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே ஒரு டம்ளர் ஃபுல்லாகவே நான் சுடு தண்ணி சேர்த்துருந்தேன். இப்போ வெது வெதுப்பான தண்ணி 1/4 டம்ளர் அளவு பார்த்திங்கன்னா வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து நல்லா இடியாப்ப மாவு பக்குவத்துக்கு ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மாவு கையில் ஒட்டாத அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்ச மாவை இடியாப்ப குழல் உள்ளே சேர்க்குற மாதிரி பார்த்திங்கன்னா சிலிண்டர் ஷேப்பில் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி ரெடியாக வச்சுக்கலாங்க. இடியாப்ப குழலுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா ஒரு சொட்டு கூட நான் எண்ணெய் சேர்க்கலை. எண்ணெய் சேர்க்காம பார்த்திங்கன்னா இடியாப்ப தட்டு கண்ணு தட்டை போட்டுட்டு பார்த்திங்கன்னா நம்ம உருட்டி வச்சுருந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து முக்கால் வாசி மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம இடியாப்பம் புளிய ஆரம்பிச்சிடலாங்க. அதிகமாக மாவு ஃபில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம மூடிக்கு மேலே மாவு எலும்பி வந்துடும், மாவு நிறையா வேஸ்ட் ஆகும். அதனால் முக்கால் வாசி மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு பனை ஓலையில் பார்த்திங்கன்னா நம்ம இடியாப்பத்தை பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. பிழிஞ்சிட்டு எப்பயும் நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கிறது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு மொத்தமாக நீங்கள் புழிஞ்சு விட்டாலும் உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா லேயர் லேயராக நல்லா உதிரி உதிரியாக சாஃப்டாக இருக்கும் இடியாப்பம். இதை விட நீங்கள் அதிகமாக மொத்தமாகவே பார்த்திங்கன்னா பிழிஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இட்லி தட்டு வச்சுட்டு பிழிஞ்ச இடியாப்பத்தெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று மேலே ஒன்று வச்சிடலாங்க. எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா பனை ஓலை தட்டு இட்லி பாத்திரத்தில் பிடிக்குமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இடியாப்பத்தை தட்டை உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாங்க. நான் 4 இடியாப்பத்தட்டு உள்ளே வச்சுட்டு இட்லி பாத்திரம் மூடி போட்டு மூடிட்டு ஒரு 8 நிமிஷம் சிம்மில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம மாவு பிசையில் சுடு தண்ணி தான் சேர்த்துருந்தோம். நல்லா கொதிக்கிற தண்ணின்றதுனால பாதி அளவு மாவு அதிலே வெந்திருக்கும். இப்போ ஒரு 8 நிமிஷம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இடியாப்பத்தை பார்த்திங்கன்னா லேசாக எடுத்து பாருங்கள். கையில் ஒட்டாமல் வரும். நல்லா உதிரி உதிரியாக நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வருது. இடியாப்பம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தட்டில் சர்வ் பண்ணிக்கலாங்க இடியாப்பத்தை.
லேசாக தண்ணி தெளிச்சுட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பனை ஓலை தட்டில் இருந்து இடியாப்பம் பாருங்கள், நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா இவ்வளோ லேசாக இருக்குது பாருங்கள். அதுவும் ரேஷன் புழுங்கலரிசியில் இந்த அளவுக்கு சாஃப்டாக உதிரி உதிரியாக செய்ய முடியுமா நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க. நான் சொன்ன அளவுலோட கரெக்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் மொத்தமாக ஊற்றினாலும் உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா லேயர் லேயராக சூப்பரான ரேஷன் புழுங்கலரிசி இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது அப்படியே தேங்காய் பாலும் நாட்டு சர்க்கரையும் தூவி சாப்பிடும்போது
சாப்பிட்றதுக்கு சும்மா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மாவு அரைச்சி நீங்கள் டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். டக்குன்னு 10 நிமிஷத்தில் காலையில் டிஃபன் இடியாப்ப ரெசிபி நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். சூப்பராக இருக்கும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா ரேஷன் புழுங்கல் அரிசி பருப்பை வச்சு பூரி ரெசிபி வாங்க எப்படி பண்ணணும்னு பார்த்துடலாம்.
ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவு புழுங்கல் அரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். கால் டம்ளர் அளவு ரேஷன் துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன். ரெண்டையுமே பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு 5லேருந்து ஒரு 6 தடவை கழுவி எடுத்துக்கலாம். ரேஷன் புழுங்கல் அரிசியில் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காண்டி உப்பு, கல் உப்பு சேர்த்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு நல்லா இந்த மாதிரி நல்லா பளிச்சுன்னு கழுவி எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். 3 மணி நேரம் ஊறினாலே போதும், அதிக நேரம் ஊற வேண்டாம். 3 மணி நேரத்தில் பார்த்திங்கன்னா ரேஷன் புழுங்கல் அரிசி நல்லா ஊறி வந்துடும். இதில் நீங்கள் இட்லி அரிசியில் கூட செய்யலாம், இல்லை வீட்டு புழுங்கல் அரிசியில் கூட செய்யலாங்க. இந்த ரெண்டு இட்லி அரிசிக்கும் ஒரே புழுங்கல் அரிசியும் பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் ஊறினாலே போதும். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் 4 வரமிளகா, 1 டீஸ்பூன் அளவு சீரகம், அரை கப் அளவு தேங்காய், ஒரு 10 போல் சின்ன வெங்காயம். இதில் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதில் பூண்டு கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா கொரகொரப்பாக அரைச்சி ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே மிக்சர் ஜாரில் பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுருந்த 3 மணி நேரம் ஊற வச்சுருந்தா அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம ஒரு 50% ஒரு 60% நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருந்த வெங்காயம், தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சமாக பார்த்திங்கன்னா உப்பும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துட்டு ஒரு 90% வடை மாவுக்கெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு அரைப்போமோ மசால் வடைக்கெல்லாம் அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு பவுலில் மாற்றிட்டு இப்போ தேவையான அளவு பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு கிண்ணத்தில் பார்த்திங்கன்னா நான் வெள்ளை காட்டன் துணி போட்டிருக்கிறேன். இந்த வெள்ளை காட்டன் துணியில் நம்ம அரைச்சி வச்ச மாவு பார்த்திங்கன்னா சின்னதாக பூரி உருண்டைக்கு மாதிரி எடுத்து அழுத்தம் கொடுத்துக்கலாம். இது மேலேயே பார்த்திங்கன்னா இன்னொரு வெள்ளை காட்டன் துணி போட்டு லேசாக தட்டை வச்சு அமுத்துனீங்கன்னா போதும். இதில் எக்ஸ்ட்ரா உள்ள ஈரம்லாம் பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை காட்டன் துணியிலே நம்மளுக்கு தங்கிடும். அதனால் இந்த மாதிரி வெள்ளை காட்டன் துணியில் வச்சு நீங்கள் அழுத்தம் கொடுத்து எண்ணெய் மிதமான சூட்டில் உள்ள எண்ணெயில் பூரி எப்படி பொரிச்சு எடுப்பீங்களோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ளஃபியாக உப்பி வர்றதுக்காண்டி நான் சோடா உப்பு எதுவுமே சேர்க்கல. சேர்க்காமே பார்த்திங்கன்னா நல்லா பூரி மாதிரி நல்லா ஃபுஃப்னு உப்பி வருது பாருங்கள். இந்த பூரி அடை ரெசிபியை உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு காலைல டிஃபன், ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஒரு தடவை செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க.
நாலாவதாக ரேஷன் புழுங்கலரிசி, பருப்பு, முருங்கைக்கீரை, கேரட்டு எல்லாமே சேர்த்து காலையில் டிஃபன் நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமான காலையில் டிஃபன் அடை ரெசிபி வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் 100 கிராம் அளவு புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேன். கால் டம்ளர் அளவு துவரம்பருப்பு, ரேஷன் துவரம்பருப்பு தான் எடுத்துட்டுக்கிறேன்.
ரேஷன் அரிசியில் உள்ள பிசுபிசுப்பு இல்லாமல் அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காண்டி நல்லா ஒரு 7லேருந்து 8 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கல்லுப்பு போட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. தண்ணியை வடிகட்டினதுக்கப்புறம் நல்லா அரிசியும் பருப்பும் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி ஒரு 3 மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. 3 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு அரிசியும் பருப்பையும் கழுவிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்த்துற வேணாம். இதையே நீங்கள் வடை மாதிரி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு நிறைய தண்ணி சேர்க்காம வடை மாவு பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவை ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. வாசனைக்காண்டி ஜீரகம் சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துருக்கனால கொஞ்சமாக பார்த்திங்கன்னா காயத்தூள் சேர்த்துக்கலாம். கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்குனது இந்த மாவு கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வடைக்கு கூட இதே மாதிரி கலந்து நீங்கள் வடை மாவு கூட நீங்கள் வடை கூட தட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி தழை நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் நான் முருங்கைக்கீரை சேர்த்துட்டுக்கிறேன். முருங்கைக்கீரையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதில் வேறு எதுவுமே சேர்க்க வேணாம். இது நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து கொடுத்து அடித்து விட்டுக்கலாங்க.
இதே மாவை தண்ணி ஊற்றாமல் நல்லா கட்டியாக நீங்கள் அரைச்சி இந்த பொருட்கள் எல்லாமே சேர்த்துட்டு நீங்கள் எண்ணெயில் பொரித்து எடுக்கும்போது நல்லா கீரை வடை மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நீங்கள் சூப்பராக நல்லா ஹெல்த்தியாக முருங்கைக்கீரை வடை மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கரண்டி அளவு மாவு நம்ம கலந்து வச்சுருந்த மாவை சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
நம்ம 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கையில பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். நல்லா வெந்ததை பார்த்திங்கன்னா திருப்பி போட்டு இன்னொரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. திருப்பி போட்டதுக்கப்புறம் தேவைப்பட்டதுன்னா எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்து 2 பக்கமுமே ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்து நம்ம சர்வ் பண்ணிட்டா போதுங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா காலையில் டிஃபன் இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை, கேரட்டு எல்லாமே சேர்த்துருக்கு. இதில் பருப்பும் சேர்த்துருக்கு. நல்லா ஹெல்த்தியான காலையில் டிஃபன்.
அஞ்சாவதாக பார்த்திங்கன்னா ரேஷன் புழுங்கல் அரிசியை வச்சு சூப்பரான உப்புமாங்க, அரிசி உப்புமா தான் செய்ய போகிறோம். வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு வாங்க எப்படி பண்ணேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அளவு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துருக்கேன். 1/4 டம்ளர் அளவு ரேஷன் துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இது ரெண்டையுமே பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த ரேஷன் அரிசியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காண்டி கொஞ்சமாக கல் உப்பு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு 5லேருந்து ஒரு 6 தடவை பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. வடித்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூடி போட்டு மூடிட்டு ஒரு 15 நிமிஷம் மூடி விட்டுருங்க. அந்த 15 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா பேலன்ஸ் இருக்கிற தண்ணியும் இந்த அரிசி பருப்பு ஊறி வந்துடும். நல்லா பொழு பொழுன்னு இருக்கும். பொழு பொழுன்னு இருக்கிற அரிசியும் பருப்பையும் ஒரு குக்கரில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க.
சிம்மில் அண்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அரிசியும் பருப்பும் நல்லா இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளோட சுகம் ஆறுனதுக்கப்புறம் ஈரமில்லாத மிக்சர் ஜாரில் நம்ம சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ரவை பக்குவத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ குக்கரில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கடலப்பருப்பு அரை ஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு 1/4 டீஸ்பூன், ஜீரகம் 1/4 டீஸ்பூன் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் உங்கள் காரத்துக்கு தக்கன பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 10 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையுமே சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் 1 டம்ளர் அளவு அரிசி பருப்பு எடுத்திருந்தேன். இதுக்கு பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியும் சேர்த்துட்டு உப்பு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு தண்ணி எல்லாமே கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த அரிசியும் பருப்பையும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்திங்கன்னா கட்டி விழுந்துடும். சிம்மில் வச்சு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா நம்மளுக்கு கட்டி இல்லாமல் இருக்குங்க. சிம்மில் வச்சு சேர்க்கும்போது இந்த கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா இந்த அளவுக்கு திக்னஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் தம் போட்டு எடுத்துட்டிங்கன்னா போதுங்க. சூப்பராக பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக ரேஷன் அரிசி பருப்பையும் வச்சு ஒரு சூப்பரான அரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் நெய்யில் வறுத்த முந்திரி கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தட்டில் சர்வ் பண்ணிக்கலாங்க.
ரொம்ப கம்மியான செலவில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரேஷன் புழுங்கல் அரிசியில் சூப்பரான காலையில் டிஃபன் உப்புமா ரெடி பண்ணியாச்சுங்க. ஆறாவதாக ரேஷன் புழுங்கல் அரிசியில் பொங்கல். வாங்க எப்படி பண்ணேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
பொங்கல் செய்கிறதுக்கு நான் 1 டம்ளர் அளவு 100 கிராம் அளவு ரேஷன் புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த புழுங்கல் அரிசியை பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 3லேருந்து 4 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த ரேஷன் அரிசியில் நிறைய அழுக்கு இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி லைட்டாக ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லாக வராமல் இருக்கிறதுக்காண்டி ஒரு 3லேருந்து 4 தடவை கழுவிட்டு கல்லுப்பு சேர்த்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து பிசையும் போது அந்த ரேஷன் அரிசியில் உள்ள பிசு பிசுப்பு இருக்கவே இருக்காது. அதனால் கல்லுப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் 3லேருந்து 4 தடவை தண்ணி ஊற்றி கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஆனதுக்கப்புறம் இது கூட வெண்பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா சிறுபருப்பு சேர்ப்போம். அந்த சிறுபருப்பு 100 கிராம் அளவு நீங்கள் அரிசி எடுத்துருந்தீங்கன்னா 50 கிராம் அளவு சிறுபருப்பு எடுத்துக்கணும். பாதிக்கு பாதி எடுக்கும்போது தான் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் வெண்பொங்கல். சிறுபருப்பையும் அரிசி கூட சேர்த்துட்டு ஒரு 2 தடவை கழுவி எடுத்துக்கலாம். கழுவுனதுக்கப்புறம் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாங்க.
குக்கரில் சேர்த்துட்டு அரிசியும் பருப்பையும் குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவு அரிசி எடுத்திருந்தேன், அரை டம்ளர் அளவு பருப்பு எடுத்திருந்தேன். ரெண்டுக்குமே சேர்த்து பார்த்திங்கன்னா 5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்குறேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி நல்லா கொலைய வெந்து வரும். அதனால் நான் 5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்குறேன். அரிசிக்கு பருப்புக்கு சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு உப்பு கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி பார்த்திங்கன்னா ஒரு 5 விசில் விட்டுக்கலாங்க. நல்லா கொலைய வெந்து வரணும். அதனால் ஒரு 5 விசில் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். விசில் வந்ததுக்கப்புறம் ஏர்லாம் நல்லா போனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மேலே தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தாளிப்பு கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா போதுங்க. இந்த தாளிப்பு ஸ்மெல்லோட பொங்கல் பார்த்திங்கன்னா நல்லா திக்னஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த அளவுக்கு கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருக்கணும். இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்துடலாம். சீரகம், மிளகு, உங்கள்கிட்ட முந்திரி இருந்ததுன்னா முந்திரி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னா பச்சை மிளகா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த மிளகுல உள்ள காரமே போதும். ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பு அப்படியே நம்ம பொங்கலில் சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வெண் பொங்கல் ரேஷன் புழுங்கலரிசியில் வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லோரும் எப்போவுமே பார்த்திங்கன்னா பச்சரிசியில் தான் பொங்கல் செய்வோம். ஆனால் ரேஷன் புழுங்கலரிசியில் இந்த பொங்கல் சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். பொங்கலில் தாளிப்பை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு எதுவும் ஆன் பண்ணாமல் இந்த தாளிப்பு ஸ்மெல் பொங்கலில் இறங்குற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடிடுங்க. அப்புறமா நம்ம சர்வ் பண்ணிடலாங்க. சர்வ் பண்ணிட்டா சூப்பரான ரேஷன் புழுங்கலரிசி பொங்கல் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சட்னியோட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
ஏழாவதாக ரேஷன் புழுங்கலரிசியில் சூப்பரான இட்லி நல்லா பூ போல் மெத்து மெத்துன்னு இட்லி துணியில் இட்லி ஒட்டாமல் வரும். வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
நான் இப்போ ரேஷன் புழுங்கல் அரிசியில் தான் அளவுகள் சொல்கிறேன். 5 டம்ளர் அளவு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். 3/4 டம்ளர் அளவு ரேஷன் பச்சரிசி எடுத்துருக்குறேங்க. ரேஷன் புழுங்கலரிசி எந்த அளவுக்கு பழுப்பு கலரில் இருக்குது பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு வர்றதுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரேஷன் அரிசியில் பார்த்திங்கன்னா ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு போட்டு நல்லா உரசி நல்லா அழுத்தம் கொடுத்து கழுவிக்கோங்க. ஒரு 5லேருந்து 6 வாட்டி நல்லா கழுவி எடுத்துட்டு இப்போ நல்ல தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி இது 6 மணி நேரம் அரிசி ஊறட்டும். எந்த டம்ளரால் பார்த்திங்கன்னா அரிசி அளந்தோமோ அதே டம்ளரால் ஒரு டம்ளர் அளவு உளுந்து, 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம். இந்த உளுந்தும் வெந்தயத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு 2 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊறினா போதும். அரிசி ஊற வச்சு ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்புறம் ஊற வச்சா போதும்.
உளுந்தம்பருப்பு பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊறிடுச்சு. கிரைண்டரில் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம உளுந்தம்பருப்பை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்க்கலையும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்துட்டு அரிசி சேர்த்துக்கோங்க. நீங்கள் தண்ணி சேர்க்காம உளுந்தம்பருப்போ அரிசியோ சேர்க்கையில் அப்பப்போ கிரைண்டர் நின்று நின்று ஓடும். அந்த மாதிரி நின்று நின்று ஓடையில் சீக்கிரமே கிரைண்டர் ரிப்பேர் ஆகிடும். உளுந்து மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஆட்டிடுச்சு, நல்லா பொங்கி ஆட்டியாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் தோண்டி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு நல்லா ரவை பக்குவத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் நெரு நெருன்னு தான் அரைக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா இட்லிக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ ரெண்டையுமே ஒரு பாத்திரத்தில் மொத்தமாக அரிசி மாவையும் உளுந்து மாவையும் தோண்டி எடுத்தாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவு நான் உப்பு சேர்த்துட்டுக்கிறேன். சேர்த்துட்டு கைட்டையே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கைட்டை பிசையும் போது தான் உளுந்த மாவும் அரிசி மாவும் நல்லா ஒன்று சேர்ந்து சீக்கிரமே பார்த்திங்கன்னா பொங்கி வரும். இப்போ நல்லா உப்பு போட்டு பிசைஞ்சாச்சு. ஒரு 6 மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணியாச்சு, நல்லா பொங்கி வந்திருக்குது மாவு. இப்போ கரண்டியால் நல்லா பார்த்திங்கன்னா அடித்து கொடுத்துட்டு நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இட்லி தட்டில் இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது பாருங்கள் மாவு. இதில் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வர்றதுக்காண்டி ஜவ்வரிசியோ அவலோ வேறு எதுவுமே சேர்க்கலைங்க. வெறும் பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் தான் சேர்த்துருக்குறேன். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுட்டு லேசாக தண்ணி தெளிச்சிட்டு கைகளால் பார்த்திங்கன்னா நல்லா குத்தி எடுத்து பார்த்திங்கன்னா போதும். கையில் நல்லா ஒட்டாமல் வந்துருச்சுன்னா இட்லி நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இட்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு தட்டுக்கு நம்ம மாற்றிடலாங்க. தட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். லேசாக பார்த்திங்கன்னா துணி மேலே தண்ணி தெளிச்சுட்டு எடுத்திங்கன்னா பாருங்கள், இட்லி துணியில் அப்படியே ஒட்டாமல் பூ போல் மல்லிகை பூ மாதிரி நல்லா பந்து போல் இட்லி ரேஷன் அரிசி புழுங்கல் அரிசியில் நம்ம இட்லி ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் நான் சொன்ன அளவை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இட்லி நல்லா பூ போல் சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் ரேஷன் புழுங்கலரிசி இட்லி. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்துமாவு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். சூப்பராக பார்த்தீங்கன்னா ரேஷன் புழுங்கலரிசியை வச்சு வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்கள் வச்சு 7 நாளைக்கு 7 விதமான ரெசிபி ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி ரேஷன் புழுங்கலரிசியை வச்சு கம்மியான செலவில் 7 நாளைக்கு 7 விதமான ரெசிபி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேங்க.
இட்லி, பொங்கல், பூரி, அடை, இடியாப்பம் செமையாக
நீங்களும் இந்த ரெசிபி எல்லாமே நான் சொன்ன அளவுகளோட செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி எல்லாமே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.